இந்திய படைகளின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை உலகம் முழுவதிலும் பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் புதிய நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று ஒலிபரப்பான மனதின் குரல் நிகழ்ச்சியில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்திய படையினர் வெளிப்படுத்திய பராக்கிரமம் இந்தியர்களை பெருமிதம் கொள்ள வைத்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மக்களுடன் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 122வது பதிப்பு இன்று ஒலிபரப்பானது. இதில் பயங்கரவாதத்திற்கு எதிராக நாடு முழுவதும் ஒன்றுபட்டு உறுதியோடு உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். பயங்கரவாதத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே அனைத்து இந்தியர்களின் உறுதிப்பாடாக உள்ளது என்று கூறிய அவர், ஆபரேஷன் சிந்தூரின் துல்லியம், தீவிர தாக்குதல் ஆகியவை எல்லை தாண்டியிருக்கும் பயங்கரவாதிகளின் பதுங்கும் இடங்களை அழித்து ஒழித்திருப்பதாக தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு இராணுவத்தின் செயல்பாடு மட்டுமல்லாமல் மாறிவரும் இந்தியாவின் காட்சியாக அனைவரது மனதிலும் தேசபக்தி உணர்வை ஊட்டியுள்ளது என்று அவர் கூறினார். நாட்டின் பல நகரங்கள் மற்றும் சிறிய கிராமங்களில் கூட ஆயிரக்கணக்கான மக்கள் மூவர்ண கொடியை ஏந்தி இராணுவத்திற்கு தங்களது நன்றி கலந்த வணக்கங்களை வெளிப்படுத்தியுள்ளனர் என்று பிரதமர் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையை பல குடும்பங்கள் தங்களது வாழ்க்கையின் அங்கமாக கருதி பிறந்த குழந்தைகளுக்கு சிந்தூர் என பெயர் சூட்டியுள்ளனர் என்றும், மக்களிடையே இது எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை இதன் மூலம் அறியலாம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் முற்றிலும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கருவிகள், ஆயுதங்களை கொண்டு நடத்தப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற இயக்கத்திற்கு புதிய சக்தி ஏற்பட்டுள்ளது என தெரிவித்தார். நமது வாழ்க்கையில் முடிந்த வகையில் உள்நாட்டுப் பொருட்களுக்கு முதன்மை அளிப்போம் என்று அனைவரும் உறுதியேற்றுக் கொள்வோம் என அவர் கேட்டுக்கொண்டார். இதன் மூலம் நாட்டின் முன்னேற்றத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை வழங்க முடியும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறினார்.
இன்று நாடு முழுவதும் பயங்கரவாதத்திற்கு எதிராக ஒன்றுபட்டு இருக்கிறது. ஆவேசம் நிறைந்திருக்கிறது. உறுதிப்பாட்டோடு இருக்கிறது. நாம் பயங்கரவாதத்திற்கு முடிவு கட்டியே ஆக வேண்டும். இதுதான் இன்று அனைத்து இந்தியர்களின் உறுதிப்பாடு. நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூரின் போது நமது படைகள் வெளிப்படுத்திய பராக்கிரமம் இந்தியர்கள் அனைவரின் தலைகளையும் பெருமையில் உயர்த்தியது. நமது படையினர் கையாண்ட துல்லியம் மற்றும் தீவிரமான தாக்குதல் காரணமாக எல்லை தாண்டி இருக்கும் பயங்கரவாதிகளின் பதுங்கிடங்கள் நாசம் செய்யப்பட்டன. இது அற்புதமான விஷயம். ஆபரேஷன் சிந்தூர் உலகம் முழுவதிலும் இருக்கும் தீவிரவாதத்திற்கு எதிரான போரில் புதியதொரு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளித்திருக்கிறது. நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூர் என்பது ஒரு இராணுவ செயல்பாடு மட்டுமல்ல. இது நமது உறுதிப்பாடு, சாகசம், மாறிவரும் பாரதத்தின் காட்சி. இது இந்த காட்சிதான் நாடு முழுவதிலும் தேசபக்தி உணர்வால் நிரப்பியது, மூவண்ணத்தால் கொட்டி முழக்கியது. நீங்களே கவனித்திருக்கலாம், தேசத்தின் பல நகரங்களில், கிராமங்களில், சின்ன சின்ன பகுதிகளில் எல்லாம் மூவண்ண யாத்திரைகள் நடந்தன. ஆயிரக்கணக்கான மக்கள் கைகளிலே மூவண்ணக் கொடியை ஏந்திக் கொண்டு தேசத்தின் இராணுவத்திடம் தங்கள் அன்பு கலந்த வணக்கங்களை வெளிப்படுத்தினார்கள்.
மாவோயிஸ்ட் தீவிரவாதம் காரணமாக வளர்ச்சி குன்றியிருந்த பகுதிகளில் இப்போது அற்புதம் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். மகாராஷ்டிரா மாநிலம் கச்சிரோலி மாவட்டத்தில் உள்ள காடேசரி கிராமத்திற்கு முதன் முதலாக பேருந்து அண்மையில் சென்றுள்ளது. அங்குள்ள மக்கள் மேளதாளத்துடன் அதனை வரவேற்றுள்ளனர். இது தீவிரவாதத்திற்கு எதிரான அரசின் நடவடிக்கையால் நிகழ்ந்துள்ளதாக அவர் கூறினார். தீவிரவாதிகளின் ஆதிக்கம் காரணமாக சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகள் இருந்த போதிலும் பேருந்து செல்ல முடியாத நிலை நிலவியது என்றும் இப்போது இந்த நிலை மாறியுள்ளது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். மாவோயிஸ்ட் தீவிரவாதம் பாதித்த சத்தீஸ்கர் மாநிலத்தில் தற்போது நடந்த பொதுத் தேர்வு முடிவுகள் சிறப்பான தேர்ச்சி விகிதத்தை கொண்டிருப்பதை அவர் சுட்டிக்காட்டினார். மாவோ சித்தாந்தம் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த தண்டோவா மாவட்டத்தில் தற்போது கல்வி கொடிகட்டி பறந்திருப்பது அனைவரது உள்ளங்களில் பெருமிதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
பேருந்து பயணம் எத்தனை எளிமையான விஷயம்! ஆனால் நான் எப்படிப்பட்ட கிராமத்தை பற்றி சொல்ல விரும்புகிறேன் என்றால், அங்கே முதன் முறையாக ஒரு பேருந்து சென்றடைந்தது. இந்த நாளுக்குத்தான் அங்கே மக்கள் பல்லாண்டுகளாக காத்து கிடந்தார்கள். அந்த கிராமத்தில் முதன்முறையாக ஒரு பேருந்து சென்றபோது அந்த மக்கள் மேளவாத்தியங்கள், தாரை தப்பட்டைகளை இசைத்து அதை வரவேற்றார்கள். பேருந்தை பார்த்து அவர்களின் உற்சாகம் நிலைகொள்ளவில்லை. கிராமத்திலே நல்ல சாலை இருந்தது, மக்களுக்கு தேவையும் இருந்தது. என்றாலும் இதற்கு முன்பாக அங்கே பேருந்துகள் செல்லவில்லை. ஏன்? ஏனென்றால் இந்த கிராமம் மாவோவாதிகளின் வன்முறையால் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த இடம் மகாராஷ்டிரத்தின் கட்சிரோலி மாவட்டத்தில் இருக்கிறது. கிராமத்தின் பெயர் காட்டேஜரி ஆகும். காட்டேஜரி கிராமத்தில் ஏற்பட்ட இந்த மாற்றத்தை அக்கம் பக்கத்தில் இருந்த பகுதியிலெல்லாம் உணரத் தொடங்கியிருக்கின்றார்கள். இப்போது இங்கே நிலைமை வேகமாக இயல்பாக மாறிக்கொண்டிருக்கிறது. மாவோவாதிகளுக்கு எதிராக சமூக போராட்டம் காரணமாக இப்போது அடிப்படை வசதிகள் இப்படிப்பட்ட இடங்களுக்கு கூட சென்றடையத் தொடங்கிவிட்டது.